நாம் இப்போது கரெக்டாக கோவளம் பீச்சில் இருக்கோங்க. சென்னையிலேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பீச் இருக்குது. இங்கே வராதவங்க ஆளே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா சென்னையில் இருக்கவங்க மோஸ்ட்லி இந்த பீச்சுக்கு வந்துருப்பீங்க. ஈசிஆர் ரோடு போயிட்டு இருக்கோம். இந்த ரோடுடைய ப்ளூ பீச்சுக்கும் போகலாம். தாஜ் ஃபிஷர்மேன்ஸ் கோ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் நம்ம போகலாம். கோவளம் பீச்சுக்கு வரவங்க சாட்டர்டே சண்டேயில் இந்த ரோடை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃப்ரீயாகவே இருக்கும் இந்த ரோடு எப்போவுமே. நீங்கள் ஊருக்குள்ளே பூந்து வந்தீங்கன்னா அங்கே டிராஃபிக்காக இருக்கும். பிரிட்ஜுங்க கோவளம் சுற்றி ஃபுல்லாக ஆறாக தான் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணுறதுக்காக 3 பிரிட்ஜு நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ரோடு வழியாக தான், அந்த பிரிட்ஜ் வழியாக தான் நம்ம கோவளமே போக முடியும். ஒன்று முட்டுக்காடு பிரிட்ஜு, இந்த கோவளம் ஆலமரம் பிரிட்ஜு ஒன்று, அப்புறம் கேளம்பாக்கம் பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜை தாண்டாமல் நம்ம கோவளமை ரீச் பண்ணவே முடியாதுங்க. இப்போ கரெக்டாக டைம் 11:30 ஆகுது. ஆரம்ப காலத்தில் இங்கெல்லாம் லைட்டே இல்லைங்க. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இங்கே லைட்டே கிடையாது. இப்போ தான் இங்கே ரெஸ்டாரண்ட்டு, டீ ஷாப்புன்னு அதுன்னு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள் எப்படி லைட் எஃபெக்டோட சூப்பராக இருக்குன்னு. ட்ராவல்ஸ் அதிகமாக இங்கே ஸ்டாப் பண்ணி டீ குடிப்பாங்க. லாங் ட்ராவல் போகிறவங்களாம் ஃபேமிலியோட இங்கே வந்து டீ குடிச்சிட்டு போவாங்க. இங்கே இருக்க ஷாப்ஸ்லையும் நல்லாயிருக்கும் டீஸ்லாம். ரோடை பார்த்து கிராஸ் பண்ணாங்க. ஏன்னா இது ஆக்சிடெண்ட் ஜோனுங்க. வாரத்தில் ஒரு முறையாவது இங்கே ரோடு கிராஸ் பண்ணுறவங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆகும். ஏன்னா டேர்னிங்கில் இருக்குது. கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். அந்த சைடில் நம்ம இப்போ கிராஸ் பண்ணி வந்தோம். இங்கே சின்ன பானிபூரி கடையும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கும் அங்கே பானிபூரி சாப்பிட்றதுக்கு. நைட்டு 11:30க்கு பாருங்கள் எவ்வளோ கார் போகுதுன்னு. இந்த ஹைவேல நைட்டு ஃபுல்லாக காருங்க, பஸ்ஸு, ட்ராவல்ஸ் எல்லாம் போயிட்டே தாங்க இருக்கும். அதிகமாக லாரிகள், பஸ்ஸு தான் அதிகமாக போகும்.